ரெண்டு பேர்ட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூர்யா அவர்கள் சேதுவன் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், எஸ்கே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
நான் தம்பிக்கிட்ட வந்து அவரோட டான்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்கே இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூர்யா என்ன ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதுவனோட படம் எந்த படம் ரீமேக் இல்லைன்னா பார்ட் 2 பண்ணணும்னா அண்ணனோட எந்தெந்த படங்கள் எடுப்பீங்க?
புரியல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அவர் தானே ஹீரோ?
அது இல்லண்ணே, அவர் இல்லண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்ற கோஸ், நீங்க கேளுங்க, கோஸ் பாண்டி யார் என்ன பண்ணுவா?
அவர் ரோல் யார்?
தம்பி நானே பண்ணிடுறேன். Double role, double action.
பாத்தீங்களா, அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ண, விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன்.
அதானே, இது வேற யாருண்ணே?
தம்பி அடுத்து வளர்ந்து வர காமெடியன் பண்ணட்டும்.
சரி, ஓகே.
மாமா படம் வந்து சூது கவ்வும்.
ஏய்! ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறார் சூரியன். ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு 10 பிடி தம்பி உடம்புக்கு போன ஒரு 10 பிடி சட்டை போல டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, எல்லாம் ஒரு 2030 வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்கு போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிறேன். மாமா உடம்புக்கு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேருக்கு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு 10 சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டிகள் அமெரிக்கால என்ன மாமான்னு கேட்டு, போற போக்கில் சார்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு, அப்படியே தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்கள்ட்ட 5 நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துருவேன்.
பேசிட்டு
அவன் அம்மா வந்துருவான். அதுக்கு மறுநாள் இவங்க தான், நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தானே பாத்துக்கிற போறாங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க பேச ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேது ஒரு விஷயம், எஸ்கே ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸோ இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம், ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவங்க பாடு.
சேது ஒரு விஷயம்.
நான் தான் பெரிய ஹீரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரி இவங்க ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you.
தொழிலை சின்சியராக பண்ணாதவங்க தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது. வாழ் நல்லா இருக்கும்.
நன்றி.
பயம் அவசியம் இல்லை. நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
Thank you.
நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம்னா மேட்ரு. அதனால.
Thank you மாமா.
எஸ்கே.
அட்வைஸ்லாம் சொல்கிற அளவுக்குலாம்
அட்வைஸ் இல்லைண்ணா, ஏதோ ஒரு விஷயம், ஒரு அன்பா, ஒரு அன்பு அண்ணனுக்கு நீங்க தான்.
இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியராக தான் போயிட்டு இருக்காரு. நீங்கள் அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஓகே.
ஒரு விஷயம் எங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது இல்லை, நான் இப்போ சொல்ற நடக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு, நீ யாரு சிவா தெரியும்ல, அதனால் எனக்கும் தெரியும்.
தெரியும், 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 தெரியும். இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்கள் சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும்போது இரவு முழுவதும் தம் அடித்து பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கோம். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாகனா கூட சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமாக அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு போங்க.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவரு. அவர் அண்ணனே இல்லைண்ணே, நம்ம சொல்ற சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி,
அந்த தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருந்திருக்காரு தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனாலும் நான் கேட்டுப்பேன்.
அந்த அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்க மேல் மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பயுமே விட்டுறாதீங்க. ஏன்னா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருங்க. இதை நான் சொல்வேன்.
ஒரே ஒரு ஃபைனல் ஆசை தான். சூரியனோட ஆஃபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு 2-3 போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்போ எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆஃபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் எதுவும் இருக்காது. Photo moving time please.
சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமா? ஆ.